இசை பற்றிய வாத பிரதிவாதங்கள் இஸ்லாத்தில் பெருமளவில் உள்ளன. இசை இஸ்லாத்தில் தடை செய்யப்பட்டுள்ளது, ஹராம், அதை கேட்கக்கூடாது. அப்படி கேட்டால், இசையை ரசித்தால், அனுபவித்தால் இறைவன் வழங்கும் தண்டனையை அனுபவிக்க நேரிடும் என்று ஒரு சாரார் வாதிடுகின்றார்கள். ஆனால் மற்றுமொரு சாரார் இது பிழையான தகவல் என்றும் இஸ்லாத்தில் அவ்வாறு இசையை தடுக்கவில்லை, இசை தடை செய்யப்படவில்லை என்கின்ற ஒரு வாதத்தையும் முன்வைக்கின்றார்கள். இது குறித்து அண்மையில் நாங்கள் கட்டார் நாட்டின் ஹமத் பின் கலீஃபா பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் தீன் முஹம்மதுவை சந்தித்து அவரிடம் நாங்கள் கேட்டபோது அவர் நீண்ட விரிவான ஒரு விளக்கத்தை வழங்கினார். தீன் முஹம்மத் இலங்கையின் கிழக்கு மாகாணம் அக்கரைப்பேட்டை பிறப்பிடமாக கொண்டவர். அவர் தன்னுடைய வாழ்விடத்தை அட்டாளைச்சேனையில் அமைத்துக் கொண்டுள்ளார். தற்போது தொழில் நிமித்தமாக குடும்பத்துடன் கட்டார் நாட்டில் வசித்து வருகின்றார். அண்மையில் அவர் ஊருக்கு விடுமுறைக்காக வந்திருந்த போது அவரிடம் இசை பற்றிய விளக்கங்களையும் தகவல்களையும் பெற்றுக்கொள்ளும் பொருட்டு ஒரு நேர்காணலை பெற்றிருந்தோம். அந்த நேர்காணல் சுமார் 1 மணி நேரம் நீண்டதாக இருப்பதால் அதை நாங்கள் மூன்றாக பிரித்து உங்களுக்கு வழங்குகின்றோம். அந்த வகையில் அவருடைய நேர்காணலின் முதலாவது பாகத்தை, முதலாவது பிரிவை நீங்கள் காணலாம்.
உங்கள் Puthithu செய்தி தளத்தில் சொல்லதிகாரம். நீங்கள் நினைப்பதை நாங்கள் கேட்கிறோம். சொல்லதிகாரம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இஸ்லாத்தில் கணிசமானோர் இசை பற்றி பேசும்போது இஸ்லாத்தில் இசை தடுக்கப்பட்டுள்ளது, ஹராம் என்று கூறுகிறார்கள். ஆனால் மிக நீண்ட காலமாக உங்களை நான் அவதானித்து வருகின்ற நிலையில் முன்பும் ஒரு நேர்காணலை செய்த போதோ இசை இஸ்லாத்தில் தடுக்கப்பட்ட ஒரு விடயமல்ல என்று நீங்கள் கூறியிருந்தீர்கள். அது பற்றி எங்களுக்கு விளக்க முடியுமா?
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் வாலா வபஅத். இன்றைய உலகிலே முஸ்லிம்கள் மத்தியிலே இருக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனைகளில் ஒன்று இஸ்லாத்தை எப்படி விளங்குவது என்பது. இஸ்லாத்தின் மூலாதாரங்களான அல் குர்ஆன், அல் ஹதீஸ், அது இரண்டினையும் ஒட்டி வந்த இஸ்லாமிக் இன்டலெக்சுவல் ட்ரெடிஷன், இஸ்லாமிய அறிவியல் பாரம்பரியம், அதுவழிலிருந்து எப்படி பிரயோஜனம் பெறுவது, இவை அனைத்திலிருந்தும் நமது இன்றைய பிரச்சினைகள் அல்லது நமது கவனத்தை ஈர்க்கக்கூடிய விஷயங்கள் சம்பந்தமாக எவ்வாறான நிலைமைப்பாட்டை எடுத்துக்கொள்வது என்பது சம்பந்தமான விடயம் இன்றைக்கு இருக்கிற மிகவும் முக்கியமான ஒரு பிரச்சனை. உலகளாவிய ரீதியிலே நான் முஸ்லீம்களுடைய நிலைமையை பார்க்கின்ற பொழுது நமது ஆசியா ஆப்பிரிக்க நாடுகளில் மட்டுமல்ல, அரபு நாடுகளில் மட்டுமல்ல, ஐரோப்பிய அமெரிக்க நாடுகளில் வாழும் முஸ்லீம்களுக்கிடையிலும் இதே பிரச்சனை இருந்து கொண்டிருக்கிறது. சில நேரம் அரபு நாடுகளில், ஏனென்றால் குர்ஆன் அரபியில் இருக்கிறது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் போதனைகள், நடைமுறைகள், முன்மாதிரிகள் அரபியிலே இருக்கின்றன. எனவே அரபிக் சோர்சஸ்களை வாசிப்பதில் விளங்குவதில் அவர்கள் முன்னிற்பார்கள் என்ற காரணத்தினால் அவர்களிடம் பிரச்சினைகள் குறைவாக இருக்கலாம் என்று நாம் பார்த்தாலும், அங்கும் கூட சில நேரம் அஜமிகள் அரப் அல்லாத முஸ்லிம் சமுதாயத்தில் இருக்கின்ற சிந்தனை வளர்ச்சியை விட சில சந்தர்ப்பங்களில் குறைவானதாக அவர்களுடைய சிந்தனை வளர்ச்சி சமகால உலகத்தை பற்றிய அதோடு இணைத்து இஸ்லாத்தை பார்க்கக்கூடிய முறையிலே ஒரு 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 முன்மாதிரியான ஒரு நிலையை அங்கும் கூட காண முடியாததாக இருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு இதன் விளைவாக பல விடயங்களிலே கருத்து வேறுபாடுகள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றன. உண்மையிலேயே இஸ்லாம் இதை பற்றி என்ன சொல்கிறது? அது பதிலை சொல்கிறதுக்கு முந்தி நான் சொல்கிறேன். உதாரணமாக நாம் முஸ்லீம்கள் முஸ்லீம் அல்லாதவர்களோடு நமது தொடர்பை எப்படி ஏற்றிக்கொள்ள வேண்டும் என்றதை பற்றி ஒரு இஷ்யூ இருந்தது. அது ஒரு பிரச்சனையாக இல்லாத காலத்தில் அது காபீரோட நம்மளுக்கு எந்த தொடர்பும் இல்லை என்ற மாதிரி ஒரு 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 இணைப்பு சிலாக்கள் வச்சு கொண்டிருந்தாங்க தியோலஜியன்ஸ். ஆனால் மக்களை பொறுத்தவரையில் மிகவும் அழகாக நடைமுறையிலே மிகவும் சகிப்புத்தன்மையுடன் பழகி வந்தார்கள். அன்று மற்ற மதத்துடன் சகிப்புத்தன்மையோடு வாழ்வதையோ அல்லது ஃப்ரெண்ட்ஷிப் வைப்பதையோ ஆதரிக்காத கடும் தீவிரவாதிகளாக இருந்தவர்கள் இன்று ஈஸ்டர் குண்டு தாக்குதலின் பின் இலங்கையை பொறுத்தவரை அவர்களே வெசாக் தினங்களில் லைட்டுகளை கையேந்தி கொண்டு அந்த கூட்டங்களில் இதை இவ்வாறு அதற்கு முதல் ஒரு முஸ்லீம் செய்திருந்தால் அவனை இஸ்லாத்திலிருந்து வெளியேற்றியிருப்பார்கள், காபிர் என்று சொல்லியிருப்பார்கள், முஸ்லீம் அல்ல என்று சொல்லியிருப்பார்கள். ஆனால் இப்போது அவர்களே உலமா சபையின் தலைவரின் தலைமையிலே இதை செய்கிறார்கள். ஒரு பிரச்சனை ஏற்பட்டு அதற்கு பின் உண்மையிலேயே ஒரு உள ரீதியான சித்த ரீதியான முறையிலே இல்லாமல் சந்தர்ப்பத்திற்காக ஆகும் ஆகாது என்று கூறுகின்ற அடிப்படையில் இஸ்லாமிய பிரச்சனைகளை அணுக முடியாது.
அதுபோல் ஒன்று தான் இதுவும். சில நேரம் நாளைக்கு ஏதாவது ஒன்று நடக்கும் என்றால் இஸ்லாம் ஒரு ஜாதி இந்த ஒரு குறுகிய அமைப்புள்ள மார்க்கம், அதில் அழகியல் கலைகளுக்கு இடமில்லை, அதில் இதுகளுக்கு ஒரு மனுஷனுக்கு ரிலாக்ஸை கொடுக்கக்கூடிய இன்றைக்கு இசை என்பது எவ்வளவு முக்கியமான ஒரு விஷயமாக வைத்தியத்துக்கு கூட கணிக்கப்படுகிறது என்று அமெரிக்கும் பொழுது இந்த ஆலி மாதிரி இப்படித்தான் என்று சொல்லி சொல்கிறார்கள் என்று சொன்னால் அந்த அட்டாக்குக்கு ஒரு டிஃபென்ஸாக இவங்க அப்படி இல்லை, இஸ்லாத்தில் அப்படி இருக்கு இப்படி இருக்குது என்று சொல்லி அந்த மாதிரி சொல்லாமல் நிரந்தரமான இஸ்லாமிய தீர்ப்பு என்ன, இஸ்லாம் ரியலி இசை என்று சொல்கிற சாமணத்தை எதுக்கிறா, ஆதரிக்கிறதா? இதை பற்றி நாம் ஆராய போனால் குர்ஆனில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதை பற்றி எதுவும் இல்லை.
இல்லை,
இது இசை ஹராம் என்றோ உலகோ, அடுத்தது இந்த இதுகளை பாவிக்கக்கூடாது என்றோ, இசை கருவிகளை பாவிக்கக்கூடாதென்றோ, அல்லது இசைகளை கேட்கக்கூடாதென்றோ ஒன்றுமில்லை. மாறாக இசையின்பால் அல்லது அந்த ரசனையின்பால் பொதுவாக இயற்கையை ரசிக்கிறது, படைப்பினங்களை ரசிக்கிறது, அதில் உள்ள இதுகளை ரசிக்கிறது, அடுத்தது நல்ல ஓசையை விரும்புகிறது, இப்படிப்பட்ட விஷயங்களை ஆதரிக்கிறதுக்குரிய அதன்பால் மக்களை ஈர்க்கக்கூடிய வகையிலான விஷயங்கள் தான் குர்ஆனில் இருக்குது. இப்போ அதில் ஒன்று தான் தாவூத் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி பேசும் பொழுது குர்ஆன் மிகவும் சொல்லுது, அவரோட இனிமையான குரல், அவரோட இசை, அவரோட பறவைகள் கூட சும்மா தன்னமயங்கி நின்று அவருடைய இதுக்கு என்ன செய்கிறது, ரசிக்கிறதை பற்றியெல்லாம் என்ன செய்கிறாங்க குர்ஆன் சொல்லுது.
இனிமையான குரல், குரலை ரசிக்கிறது.
ஒட்டகங்கள் சில மிருகங்களை பற்றி பேசும்பொழுது அல்லாஹ் உங்களுக்கு உங்களோட பயணத்துக்காக மட்டும் படைக்க இல்லை, அதில் இருக்கிற அழகையும் நீங்கள் அதுகளில் இருக்கிற அழகையும் நீங்கள் அனுபவிப்பதற்காக என்று சொல்லும் பொழுது அந்த அழகியல் நோக்கு, இந்த ஆஸ்தட்டிக் சென்ஸ் இருக்குதே, அது வந்து இஸ்லாத்தில் ஒரு முக்கியமான இது போல வழங்குது. அதே மாதிரி தான் இப்போ ரசூல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய முன்மாதிரியை பார்க்கின்ற பொழுது நம்மளுக்கு கிடைத்திருக்கிறதில் அவங்கள் இப்போ பெருநாள் நாளைகளில் அவங்களோட வீட்டுக்கு முன்னுக்கே அபிசீனியாவை சேர்ந்த அடிமை பெண்கள் நின்று மியூசிக் அடித்து டான்ஸ் பண்ணி பாட்டு கொண்டு, ஆஃப்ரிக்கன்ஸ் பொதுவாக டான்ஸில் கொஞ்சம் முக்கியமான ஆட்கள், அது எல்லாமே டான்ஸாக மாறுற, டான்ஸ் பண்ணிக்கொண்டு பாட்டு படித்து கொண்டு அப்படி இப்போ இருந்து கொண்டிருக்கும் பொழுது அபுபக்கர் ரலியல்லாஹு தஆலா இருந்தார்கள் ரசூலுல்லாஹ்வோட வீட்டுக்கு முன்னுக்கு கச்சேரியா என்று சொல்லி கோவப்பட்டு போய் போங்க என்று சொல்ல பார்த்த பொழுது சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கள், விட்டு விடுங்களா, அவங்கள விடுங்கோ, இது பெருநாள் நாள், முஸ்பாத்தி பண்ண வேண்டிய நாள் என்று சொன்னாங்க. அது மட்டுமல்ல, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கவிஞர்களை கொண்டு வந்து அந்த கவிஞர்கள் அவர்கள் அவங்களோட சன்னிதானத்தில் பாட்டு பாடுறத ரசித்து கேட்டுக்கொண்டிருந்தாங்க. சில நேரம் சொல்லுவாங்க ரசனை பாட்டு வேறு மியூசிக் வேறு என்று சொல்லி. ஆனால் பாட்டு கருவிகள் பாவிக்காட்டியும் பாட்டு என்றது மியூசிக்கிற முதற்படி. அதில் வந்து இந்த நம்மளோட அந்த வசன அமைப்பும் அந்த வசனத்தை நாங்கள் ஒருங்குபடுத்துகிற மாதிரியும் அந்த பாட்டுற இதுவும் ஏன் நாம் பாட்டால் எழுதி கொடுத்தோன்னா கிரியா பாடமாக்குறோம் நாம் சில விஷயங்களை புரிஞ்சோ. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு முன்ன அதாவது இலக்கிய ரசனையை வளர்த்திருக்கிறாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. சில நேரம் அவங்க அந்த இலக்கிய ரசனைகளை ரசித்து சில நேரம் இந்த அவங்க அந்த ரசனை மேலோங்கி தன் போர்த்தி கொண்டிருந்த சில மன்னர்களால் அவங்களுக்கு அன்பளிப்பு செய்யப்பட்ட போர்வை அந்த புலவருக்கு போத்திருக்கார் அந்த சந்தோஷத்தினால.
ம்
அதில் மிகவும் பேர் போன ஒருவர் தான் கஅப் பின் ஜுஹைர் என்ற ஒரு சஹாபி. பானத் சுஆத் என்று அறியப்படுகின்ற ஒரு கவிதையை தொகுத்தார் அவர் இஸ்லாமாக வரும்பொழுது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட முன்னுக்கு காலை மடிச்சிருந்து அவங்க படித்தாங்க. சுஆத் என்றது ஒரு பெண், ஒரு பொம்பளோட பேர். அந்த கவிதை ஆரம்ப கதனம் அந்த கவிதையை சுஆத் என்ற ஒரு பெண்ணை கற்பனை செய்து அந்த பொம்பளையை சுற்றி அந்த கவிதையை அவளோட கண்ணு, அவளோட இடுப்பு, அவளோட உடம்பை வர்ணிச்சு அப்படி செஞ்சு இப்படி தான் ரசூல் அலைஹி ஸலாத்து வஸலாமுக்கு முன்னுக்கு ரசூல் அலைஹி ஸலாத்து வஸலாம் மிச்சம் விருப்பத்தில் கேட்டுக்கொண்டு இருந்தாங்க. முதல் வரி சொல்லுது, பானத் சுஆது ஃபகல்பில் யௌம மத்பூலு முத்தையமுன் இஸ்ரஹா லம் யுஃப்த மக்பூலு. சொல்கிறாங்க, சுஆத் என்ன விட்டு போட்டு பெய்த்தாள் நுழைஞ்சி சுஆத் என்ற அந்த பொன்மணி. இது ஒரு கற்பனை பாத்திரம் ஒன்று.
ம் ம்
உடனே அவள் போனத்துலேருந்து கலாஸ் நான் கடும் நோயிட்டிருக்கிறேன் என்று இதெல்லாம் என்று எல்லாம் பேய்த்து அவளை நினைவில் தான் நான் பாடுறேன். அவளோட கண் இப்படி, அவளோட கால் இப்படி, அவள் நடந்தால் இப்படி இருக்கும், அவள் முன்னுக்கு பிறக்குள்ள பார்த்தா இப்படி இருப்பாள், பின்னுக்கு பிறக்குள்ள பார்த்தா அப்படி இருப்பாள், அவள் இப்படி என்று வர்ணிச்சு போய்த்தான் பிறகு அவர் இஸ்லாம் ரசூல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்கள பற்றி சொல்ல வாரார்.
ம்
இதையெல்லாம் கடும் ரசனையோடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டுக்கிருந்து அவருக்கு அந்த போர்வையை போத்தினாங்க. போத்தினோட அதுக்காக தான் அந்த கசீதா நாம் புர்தான் நம்ம மத்தியில் பேசுகிறோமே, அந்த புர்தா இல்லாமல் புர்தான்ற பேர் originally given to this one.
ம் ம்
இந்த கஅப் இப்னு ஜுஹைர் படித்த அந்த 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 பாட்டு கவிதைக்கு அப்படி கேட்டிருந்தாங்க.
ம் கவிதை.
அப்போ இதையெல்லாம் பார்க்கக்குள்ள குர்ஆன் ஓதக்குள்ள கூட அவங்க மோதின தெரியக்குள்ள ஆறு நல்ல சொன்னாங்க பிலாலை வைங்க. பல பேர் பிலாலிக்கப்பட்டோன்னா அவங்க சொன்னாங்க பிலாலை அப்பாயின்மெண்ட் பண்ணுங்க. ஏன் மோதினாக? ஓ அந்த சௌத்தன் ஏண்டா அவர் சத்தம் சும்மா ஒரு மியூசிக்கல் விளங்கிச்சோ.
இனிமை. ம்
குர்ஆன் ஓதக்குள்ள அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்கிறான், உரத்தில் குர்ஆனை தர்த்தீல. குர்ஆன் ஓதக்குள்ள அந்த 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 தஜ்வீத் முறைப்படி அதை அழகாக ஓதுங்க. அதனால தான் இமாமத்து செய்கிறவர் விரும்பத்தக்க பண்புகளில் ஒன்று அவர் அழகான குரல் உள்ளவர். அதாவது பொதுவாக அப்புறம் இதெல்லாம் என்னத்தை காட்டுதுன்னு சொன்னோம்னா அந்த இஸ்லாமிக் டீச்சிங் வந்து மியூசிக்கை பற்றி ஸ்பெசிஃபிக்கலி உங்களுக்கு குர்ஆன் சொல்லி இல்லாவிட்டாலும் ரசனையோடு சம்பந்தப்பட்ட அழகியல் கலைகளோடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆஸ்தட்டிக் சென்ஸ் இதுகளோடு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு மிகவும் நெருங்கியதாக, அதை உற்சாகப்படுத்துகிறதாகத்தான் இருந்திருக்குது. அதனால தான் உடுத்தா நல்லா உடுக்கணும், நீங்கள் ஒரு வேலையை செய்யக்குள்ள அதை நல்லா செய்யணும். ஒன்றை நல்லா செய்கிறது என்றது பேசிக் இஸ்லாமிக் கான்செப்டுகளில் ஒன்று. அந்த ஈமான், இஸ்லாம், இஹ்சான் என்று சொல்லி மூணு படித்தரங்களை, ஒரு மூணு டைமென்ஷனை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஊடாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விலகி தந்திருக்கிறார்கள். அதில் அந்த இஹ்சான்ன்றதுல பேசிக் மீனிங் வந்து ஒன்றை செய்யக்குள்ள நல்லா செய்கிறது, அது ஒரு முஸ்லீமின் அந்த அடிப்படையில் தான். நீங்கள் பாருங்கள், இஸ்லாமிக் ஆர்கிடெக்சர், முஸ்லீம்கள் கட்டின பில்டிங்களை அல்ஹம்ராவை போய் பாருங்க. அப்போ இது இப்படி இந்த பழைய துருக்கியர்கள் கட்டிய இஸ்லாமிய இதுகளை பாருங்க.
வரலாற்றில் இஸ்லாமிய கட்டடக்கலை என்றே ஒன்று இருக்குது.
கலை இஸ்லாமிய கட்டிட அதுகள் அதுக்கு முந்தின ரோமர்கள் மற்ற அந்த எந்தெந்த அந்தந்த நாடுகளுக்குரிய கலாச்சாரங்கள்ற இதுகளிலிருந்து அவங்க எடுத்திருந்தாலும் அது நேச்சுரல். இப்போ ஸ்ரீலங்காவில், இப்போ இந்தியாவில் முஸ்லீம்களோட கட்டிடக்கலைகள் எல்லாம் இந்தியாவோட பழைய அந்த கலைகளையும் அணைச்சி தான் போயிருக்குது.
ம்.
அது எங்கே போனாலும் இஸ்லாத்தில் பண்பு என்னன்னு சொன்னால் அந்த இடத்தில் இருக்கிற பிரயோசனமான நல்ல விஷயங்களை எம்ப்ரேஸ் பண்ணுறது, அரவணைச்சு கொள்வது.
அரவணைச்சு கொள்கிறது. ம்.
இசையை பற்றிய இஸ்லாமிய சமுதாயத்தின், இஸ்லாமிய கலாச்சாரத்தின் நிலைப்பாடு மிகவும் இந்த இன்று பலர் சில நேரம் தெளிவு குறைவானவர்கள் என்றுதான் அவர்களை சொல்ல வேண்டும், கதைப்பது போன்று இல்லாமல் மிகவும் பாசிட்டிவானதாக இருந்தது. ஆனால் அதை பற்றி கதைக்கிறதுக்கு முந்தி நாம் யோசிக்க வேண்டிய விஷயம், அப்போ கணக்கு ஹதீஸ்களை காட்டுறாங்களே, இப்போ மியூசிக்கை கேட்டால் ஒருத்தன் காதில் என்ன ஈயத்தை
காட்சி
காய்ச்சி ஊற்றுறது என்று சொல்லி இப்படி கேட்டால் அவனை நரகம், அது சைத்தாண்ட வழி, அது இது போக்குவரத்து என்று சொல்லி. அப்படி உண்மையிலேயே அப்போ அதை பற்றி என்னன்னு சொன்னால், உண்மையிலேயே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக பல ரிப்போர்ட்ஸ்கள் இருக்கின்றன.
இருக்கு.
சில கருவிகளை நீங்கள் பாவிக்க வேணாம், அதுகள் இதுகள். அதுக்கு சில நேரம் காரணங்கள் இருக்கலாம். என்னென்னு சொன்னோன்னா, சில வணக்க வழிபாடுகள் இஸ்லாம் எஸ்பெஷலி ஆரம்ப காலத்தில் அந்த புனித தௌஹீதை போதிச்சிட்டு வரும்பொழுது அதுக்கு மாசுகள் நடக்காமல், மற்ற இதுகள்ற இன்டர்ஃபியரன்ஸ்கள் வராமல், தாக்கங்கள் ஏற்படாமல் இவங்களை சித்தியார ஒரு கடும் சுத்தமான ஒரு அமைப்பில் பாதுகாத்து வச்சுட்டா தான் மறா புலை எது சரியது என்று அவங்களுக்கு தெரிஞ்சதுக்கு பிறகு இந்த அதுக்கு பிறகு எல்லாம் ஓகே இருக்கும் என்ற ஒரு இதாக இருக்கலாம்.
ம். ம்.
அது எப்படி இருந்தாலும் அந்த விதமான காரணங்கள் சும்மா நாங்கள் சும்மா கற்பனை பண்ணுற ஒரு இதாகத்தானே இருக்குமே தவிர அதுதான் 100க்கு 100 சரி என்று இருக்காது.
ம்.
இது சம்பந்தமாக ஃபஸ்ட் திங் என்னன்னு சொன்னோன்னே, இது மெக்குமே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதா.
அல்லது இது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒத்தன்டிசிட்டி இல்லாத கூற்றுகளா, புனையப்பட்டவைகளா என்று சொல்லி நாம் முதல் கேட்க வேணும்.
ஹதீசுகள்,
அது சம்பந்தமான அதை வழங்குறதுக்கு முற்படுறதுக்கு வந்து நம்மளுக்கு முன்னுகிற விஷயம் அந்த ரிப்போர்ட் சரியானு பார்க்க வேணும்.
ம் ம் ம்
நான் ஒரு ஹதீஸு கலையில் ஒரு எக்ஸ்பர்ட் இல்லை.
ம்
ஆனால் ஹதீஸு கலையில் இருக்கிற பெரிய எக்ஸ்பர்ட்டுகள்ற வேலைகளை படிப்பதன் மூலம் அதுகளிலிருந்து தான் நான் என்னாம அல்லா தாலா குர்ஆனில் சொல்கிறான், உங்களுக்கு தெரியாட்டி தெரிஞ்சாக்கள்கிட்ட கேளுங்கன்னு சொல்லி. என்ன அப்போ இது சம்பந்தமாக கேட்க வேண்டியவர்கள் இரண்டு சாரார். ஒன்று இஸ்லாமிய ஹதீஸு கலை அறிஞர்கள், இந்த ரிப்போர்ட்ஸ்களை பற்றியது அவங்கள் தான் இதில் ஒத்தன்டிசிட்டி இதில் பற்றி சொல்லுவாங்க. இரண்டாவது இஸ்லாமிய சட்ட அறிஞர்கள். ஆனால் இஸ்லாமிய சட்ட அறிஞர்கள் சொல்வது இந்த ஹதீஸ்களின் அடிப்படையில் தான் சொல்ல வேணும், அல்லது குர்ஆனின் அடிப்படையில் சொல்ல வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னோடனே அவங்களோட தனிப்பட்ட விருப்பு வெறுப்புக்கு ஏற்ற மாதிரியானதாக இருந்தால் அது வேறு விஷயம், அது நம்மளுக்கு அது கட்டாயமானது இல்லை.
விருப்பு வெறுப்பு
அப்போ திரும்பி அப்போ கடைசிக்கு இந்த ஹதீஸுடைய ஒத்தன்டிசிட்டியை பற்றி ஆராய வேண்டிய விஷயம்தான் முக்கியமானதாக வருகிறது. அதுதான் அடிப்படை இங்கே. அப்போ அந்த வகையில் யோசித்தால் ஹிஜ்ரி 5ஆம் நூற்றாண்டில், அதாவது கிட்டத்தட்ட 1000 வருஷத்துக்கு முன் ஹிஜ்ரி 450 வாழ்ந்த ஒரு மாபெரும் ஹதீஸ் அறிஞர். மாபெரும் ஹதீஸ் அறிஞர் என்று சொன்னால் அவருடைய பேர் இப்னுல் கைசரானி என்ற பேர். அவர் மௌத்தானது 450. அவர் ஹதீஸ் கலை அறிஞர்கள் மத்தியில் முதலாம் தர நம்பத்தகுந்த ரிப்போர்ட்டராக, ஹதீஸ் ரிப்போர்ட்டராக, முஹத்திஸாக ஏற்றுக்கொள்ளப்பட்டவர். அப்படிப்பட்ட அவர் ஒரு புத்தகம் ஒன்று எழுதியிருக்கிறார், மிகவும் அழகான புத்தகம், கிதாபு சமா. சமா என்ற சொல்லு அரபுல லிட்டரலி அது வந்து கேட்கிற என்றதை பற்றி என்றது. இங்கே அது வந்து இந்த இசையும் கதையும், இசையும் கவிதையும் பாட்டும், அதுதான் அந்த புத்தகம்.
ம்
அந்த புத்தகம் 70-களில் இல்லாட்டி 69களில் அப்படி என்னமோ எகிப்தில் பப்ளிஷ் பண்ணப்பட்டது. Islamic Supreme Council of Islamic Affairs publish பண்ணப்பட்டது, ஒரு முக்கியமான ஒரு பொடியால்.
ம் ம்
அந்த கிதாபு அவர் ஒரு ஹதீசுக்கலை அறிஞர். அவர் இசையை பற்றி மியூசிக்கை பற்றி தனியே ஒரு ஆராய்ச்சியை செஞ்சு ஹதீசன் புத்தகம் ஒன்றை படைச்சிருக்கிறாருன்னு சொன்னால் அதை logically I will go for that.
ம்
அதை வாசிக்க வாசிக்க பார்ப்போம்.
ம்
அதிலேருந்து ஏன்னா அவர் தான் அதை பற்றி கதைக்கக்கூடிய ஆள்.
ம்
அப்போ அதை வாசித்து பார்த்தா அந்த புத்தகம் வந்து மிகவும் அழகான புத்தகம், 2 பாகங்களை கொண்டது, 2 செக்ஷன்.
ம்
முதலாவது செக்ஷனில் அவர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள் என்று சொல்லி இசையை பற்றி மிகவும் நெகட்டிவாக சொல்லப்படுற அத்தனை ஹதீஸ்களையும் அவர் கொண்டு வரார். இது இப்படி ரிப்போர்ட் பண்ணப்பட்டிருக்கு, நான் இந்த ஹதீஸ் இன்னாருக்கு இந்த ஹதீஸ் இந்த ஹதீஸை எனக்கு முன் நீனார் இன்னார் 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 எல்லாம் ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதில் எல்லாம் அதில் ரிப்போர்ட்டை எல்லாம் அவர் கொடுத்து போட்டு அவர் சொல்றார், இந்த ஹதீஸ் ஆதாரபூர்வமற்றவை. சில நேரம் ஹதீஸ்கள் பல காரணங்களுக்காக ஆதாரத்தன்மையை இழக்கும், இது ஆதாரமற்றவை என்று அவர் ப்ரூஃப் பண்ணுறார். அது ப்ரூஃப் பண்ணது போகிற நமக்கு அந்த டெக்னிக்கல் விஷயங்கள் நம்மளுக்கோ பொதுமக்களுக்கோ பார்க்குறாங்களுக்கோ வழங்க போகிற விஷயங்கள் எல்லாம் இப்போ அதை அந்த டெக்னிக்கல் விஷயங்களை வழங்குறதுக்கு அதுக்கு முதல்ல அவங்க ஹதீஸி கலையை பற்றி அதில் ஒத்தன்டிசிட்டி எப்படி நிறுவுறது என்றதை பற்றி ஒரு கோர்ஸ் எடுக்க வேணும். அப்போ நாம் அதை தவிர்த்து அதை இப்போ வேணுமென்னா அவங்க விரும்புகிறவர்கள் அந்த புத்தகத்தையே வாசித்து பார்க்கலாம். அப்போ அவை அனைத்தும் ஆதாரபூர்வமற்றவை. ஆதாரமாக ஒரு ஆர்கியூமெண்ட் பண்ணுறதுக்கு அதில் என்ன பலவீனமான ஹதீஸ்கள் அதில் நின்று ஆர்கியூமெண்ட் பண்ண இயலாதுன்னு சொல்லி ப்ரூவ் பண்ணிவிட்டு செகண்ட் செக்ஷனில் அவர்ட நேரடியான அவர்ட செயின் இருக்குது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வரைக்கும் அந்த இதுகளோட அது மத்தாக்களும் அந்த ஹதீஸ்களை ரிப்போர்ட் பண்ணியிருக்கிறாங்க.
பலகீனமான ஹதீசுகள்.
அந்த ஹதீஸுகள் எங்கே அதுகளில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த இசையை பற்றி, பாடல்களை பற்றி, கவிதைகளை பற்றி, இதில் பற்றி அதை கேட்டது ஆகும் என்றதை நிறுவக்கூடிய ஹதீஸ்கள் அவை இவற்றை விட ஸ்ட்ராங்கானதும் மோ ஒத்தன்டிக்கும் என்ற விஷயத்தை அவர் நிறுவுறார். அப்போ நமக்கு ஒரு முஸ்லீமை பொறுத்த வரையில் இப்போ ரெண்டு ஈக்குவல் ஸ்காலர்ஸ், ஈக்குவலி குவாலிஃபைடு, ரெண்டு வித்தியாசமான ரெண்டு கருத்தத்தில் கூட ஒரு சாதாரணமான ஒரு மனிதன் இப்போ என்ன போல ஒரு ஆள் என்ன செய்கிறார்? அப்போ அதில் மீனிங் அங்கே ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அங்கே ஒரு டிசைசிவ் தீர்மானம் ஒன்று அங்கே இல்லை, குர்ஆன்லேயோ ஹதீஸ்லேயோ. ரெண்டாவது, நீங்கள் ஆறை நம்புறீங்களோ எந்த ஹதீஸை, இப்போ ஒரு ஹதீஸை ஒரு முஹத்திஸ் சஹீ என்றார் என்று சொன்னார், மற்றவர் தைஃப் என்று சொன்னார் என்றால் இப்போ ரெண்டு பேரும் முஹத்திஸ், ஆறில் ஹுக்கும் எடுக்க போகிறீங்க நீங்கள். அப்போ இங்கே விஷயம் வந்து ரிலேட்டிவாக போயிடும், நீங்கள் ஏன் தீர்மானிக்கணும் நீங்கள் யாரை எடுக்க போகிறீங்களன்னு சொல்லி. இங்கே பெரும்பான்மை இருக்கலாம், ஆனால் பெரும்பான்மை எப்பயும் ஜனநாயகம் மாதிரி பெரும்பான்மை எப்பயும் சத்தியம் இல்லை. என்ன பெரும்பான்மை 51 மடையன் சேர்ந்தாரண்டா 49 புத்திசாலியும் படுக்க வேண்டியதுதான்.
பெரும்பான்மை.
அப்போ அதை சுட்டி பெரும்பான்மை என்பது கடைசியாக இந்த கருத்து ஒரு ஆளோட கருத்தாக இருக்கும், அதை இவங்க ரிப்பீட் பண்ணியிருப்பாங்க. இப்போ நம்ம இலங்கையை பொறுத்தவரை பெரும்பான்மையை கூட்டுறதுக்காக ஒவ்வொரு உலமா கட்சிகளும் என்ன செய்து அவை அவரை சப்போர்ட் பண்ணக்கூடிய அரபிக் காலேஜுகளை உருவாக்கி மௌலவிகளை ப்ரொடியூஸ் பண்ணி விட்றாங்க. அப்போ இவர்கிட்ட 10 மௌலவி இருந்தால் அவர்கிட்ட 100 இருக்கும். கலாஸ். அப்போ பெரும்பான்மையான உலமாக்கள் இதைத்தான் சொல்கிறாங்கன்னு சொன்னால் என்ன நடக்கும்?
அப்போ அதனால் இப்படி இந்த பெரும்பான்மை அது ஒரு ஏமாத்து வித்தை. நான் அதை என்ன செய்கிறேன், இந்த முஹத்திஸை அவரை பற்றிய ரிப்போர்ட்டுகளை வாசிக்க கூட அவரோட காலத்தில் அவர் எப்போ இந்த புத்தகத்தை எழுதும் வரைக்கும் அவரை ஃபஸ்ட் கிரேட்டில் உள்ள லெவலில் உள்ள ஒரு பெரும் ஹதீஸ் கலை பெரியாராகத்தான் ஹதீஸ் கலை அறிஞர்களே ஏற்றுக்கொண்டிருந்தார்கள்.
ம்
அப்போ நான் அவரை எடுக்கிறேன்.
ம்
என்ன நடந்ததுன்னு சொன்னோன்னே, இந்த புத்தகத்தை எழுதி பொப்புலர் ஒப்பீனியனுக்கு மாற்றமாக அவர் இந்த கருத்தை போட்ட உடனே அங்கே இருந்தாங்களுக்கு பிடிக்கல. உடனே அவரை இவரை ஏற்றுக்கொள்ள முடியாதவர் என்று ஃபத்வா கொடுத்தாங்க இந்த புத்தகம் வெளியினதுக்காக.
ம்
அப்போ நம்மளுக்கு விளங்க இது ஒரு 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 பயஸ்ட் ஸ்டேட்மெண்ட் இல்லை,
பெரும்பான்மை கருத்துக்கு மாறான ஒரு விஷயத்தை சொன்ன உடனே
மாறதான் உண்மை. அது அப்போ அவங்க அவரையே ரெஃப்யூட் பண்ணல. என்ன செஞ்சாங்கன்னு சொன்னால், இவர் நம்மளோட கருத்துக்கு மாறாய்க்கார், இவர் அவரோட கருத்து அதுக்கு பிறகு அந்த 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 உலமாக்கள் விட்டுட்டாங்க.
அவர் காலத்து உலமாக்கள்
அதுக்கு பிறகு வந்தாங்களா அப்படியே விட்டாங்க. அதோட இப்போ அதுக்கு பிறகு இவன் பிதத்துக்காரன், இல்லாட்டி இவன் நம்ம வழிகட்டவன், அப்போ இவன் கதையை எடுக்கப்படாது என்று சொல்லி இப்போ நேற்று அவர் 1ஆம் நம்பர் முஹத்திஸ், ஹதீஸ் கலையறிஞர்.
ம் ம் ம்
இப்போ நான் அதுக்கு மத்தாக்கள கருத்துக்கு மாற்றமான ஒரு கருத்தை சொன்ன உடனே நான் செகண்ட் கிளாஸ் ஆளாக போயிட்டேன். செகண்ட் கிளாஸ் மட்டும் இல்லை, தூக்கி வீசப்பட்டுட்டேன். இவரோட கருத்தை எடுக்க இயலாதுன்னு சொல்லி. எப்படி அது? அப்போ அது இன்னும் ஒரு வழியில் அது அது அந்த மனுஷன் நிலைமைப்பாட்டை உறுதியாக்குது. இப்போ இங்கே அங்கே பர்சனல் ஒப்பீனியன்ஸ்கள்ற நானா நீயான்ற விஷயந்தான் வருதே தவிர சத்தியம் எது அசத்தியம் எது என்றதில்லை. வேற நடந்திருக்க வேண்டியது இந்த இவரோட புத்தகத்தை ரிஃப்யூட் பண்ணி அடுத்த புத்தகங்கள் வந்திருக்கணும். அது வேற இல்லை. அவர்கிட்ட இருந்து ஹதீஸை கேட்குறதே விட்டுட்டாங்க. இப்போ நம்பிக்கையான இருந்தவர் அவர் சொன்ன ஹதீஸ் அது சரிதான் என்று இருந்த அப்படிப்பட்ட மனுஷன் இப்போ திடீரெண்டாப்பில் என்ன வீக்காகவும் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாதவராகவும் ஆகிவிட்டார். எனவே அது எப்படி போனாலும் அது அவங்களோட கலாச்சார வரலாற்றில் உள்ளது ஒரு பிரச்சனை. அது அப்படி கணக்கு விஷயங்கள் நடந்திருக்குது. கணக்கு விஷயங்கள் இப்போ இமாம் அஹமது பின் ஹம்பல் என்ன சோதிக்கப்பட்ட பொழுது அந்த இன்டலெக்சுவல் பெர்செக்யூஷன்ஸ் இஸ்லாத்திய வரலாற்று நடந்திருக்குது. குர்ஆன் படைக்கப்பட்டதா படைக்கப்படலையா அப்படியா இப்படியான்னு சொல்லி அது வந்து அப்போ அந்நேரம் சில சில ஹதீசுக்கலை அறிஞர்கள் ஜமாலுத்தீன் அல் காசிமி என்று சொன்ன ஒரு சிரியன் நவீன காலத்தில் வாழ்ந்த ஒரு ஒரு அறிஞர் கூறுவது போன்றும் ஹிஜ்ரி 3ஆம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் நடந்த அந்த சிக்கல்களுக்கு அறிவியல் ரீதியான பிரச்சனைகள் மூலமாக அப்போ ஆட்சியாளர்களுக்கும் அறிஞர்களுக்கும் இடையில் நடந்த புரட்சிகள், அதில் ஆட்சியாளர்களுக்கு ஆதரவாக இருந்த அறிஞர்களை இவங்கள் ஏற்க, இவங்களோட கருத்தொண்டையும் இஸ்லாத்தை பற்றி காய்ச்சி எடுக்க போடாதுன்னு ஆக்கி போட்டாங்க இந்த உலமாக்கள்.
ம்
அது ஒரு மடத்தனமான தீர்மானம் தானே. அதனால தான் அப்போ அந்த பிரச்சனை இந்த அரசியல்வாதிகள் அறிவு உலகத்துக்குள்ள உள்பட்டத்துக்கு பிறகும் உலமாக்களோட விஷயத்தில் இன்டர்வியூ பண்ணதுக்கு பிறகு அதுக்கு பிறகு அந்த இதுகளில் கடுமை கவனமாக இருக்கணும் ஆக்கள் விஷயங்களை எடுக்கக்கூட. இவ்வளோ இப்போ இந்த நான் மமூனுக்கு சப்போர்ட் பண்ணினேன், இந்த ஆட்சியாளருக்கு சப்போர்ட் பண்ணினேன் என்ற காரணத்துக்காக அவரோட கருத்தை ஆதரித்தேன், இவரோட கருத்தை விட்டு போட்டு என்று இருந்ததுக்காக நான் ஒரு வீக்கான ஆளாகவோ நான் ஒரு திறமையற்றவனாகவோ நான் ஒரு மடையனாகவோ மாற முடியாது. நேற்று தான் நான் அறிவாளியாக இருந்தேன், இன்றைக்கு திடீரெண்டா போல நான் மடையனாக அறிமுகப்படுத்தப்படுவதனால் அது ஒரு புனிதமான ஒரு விஷயம், இப்போ புனிதமில்லை, ஒரு புதினமான ஒரு விஷயம்.
ம் ம்
அப்போ என்னை பொறுத்தவரையில் இசையை பற்றி, இசை என்றது முதலாவது ஒரு மனுஷன் இயற்கையோடு ஒட்டின சாமானம். உங்களை அறியாமலேயே நான் இஸ்லாமாபாத்தில் இருக்கும் பொழுது அந்த இசையை ஹராம் என்று சொல்கிற ஒரு பெரிய ஒரு ப்ரொஃபஸர் இருந்தார், பெரியவர், நல்ல மனுஷர், பெரிய தக்குவாதாரி. அவர் இஹ்லாஸோடு தான் அவர் அதை நம்பியிருக்கார். அப்போ நாங்கள் அந்த ஸ்டூடெண்ட்ஸ் அந்த வருஷ முடிவில் என்ன செய்வோம், அந்த ஸ்டூடெண்ட் ஆக்டிவிட்டீஸ் கொஞ்சம் செய்வோம், கொண்டாட்டங்கள் அதுகள் இதுகள்.
ம்
அதில் சில பல்நாட்டு பிள்ளைகளையும் அவங்க அவங்களோட கல்ச்சர்களை டிஸ்பிளே பண்ணக்கூடிய மாதிரி சில சில விஷயங்களை செய்வோம். அதில் சில வேளை அவங்களோட நாட்டு பாட்டுகளை அதை அடிச்சுக்கொண்டு இதை அடிச்சுக்கொண்டு இந்த கருவிகளை பார்த்து செய்வான். அவள் செய்யும் பொழுது நான் இவரை நோட் பண்ணினேன்.
ம்
இவரோட காலும் விரலும் விரல் இங்கே இங்கே அடிச்சு கொண்டு கால் அங்கே அடிச்சு கொண்டு அந்த Music செஞ்சு கொண்டு
இயல்பாகவே அவர்கள் ஒரு தாளம் போடுறார்.
அதை நாம் மறுக்க இல்லாது. அதை மறுக்கிறவன் அதுக்கு தான் இமாம் கசாலி அவங்க சொல்லிக்கிறாங்க, எவன் இசையை ரசிக்கவில்லையோ அவன் ஒரு மிருகசாதி என்று. அது இமாம் கசாலி அப்படி சொன்னதும் கூட போலன்னு தான் நான் இப்போ நினைக்கிறேன். ஏன்னா மிருகங்கள் அப்படி இல்லை, மிருகங்களுக்கே ஒரு அது பாசிட்டிவ் ரியாக்ஷன் இருக்கு, அதுகளுக்கும் இசை கேட்குது.
மிருகங்களும் இசைக்கு ஏற்ற மாதிரி.
விளையாச்சோ இப்போ நாம் இப்போ கொஞ்சம் காலத்துக்கு முந்தி பேப்பரில் நான் வாசிக்கிறேன், ஜப்பானில் அவர்கள் டெஸ்ட் பண்ணி பார்த்திருக்கிறார்கள், பால் கறக்கிற மாடுகள் சிலதுகளில் டேப் ரெக்கார்டரை கட்டி மியூசிக்கை ப்ளே பண்ணி விட்டானுகள். இந்த மியூசிக்கிற எஃபெக்டை பார்க்குறதுக்கு சிலதுகளை தூரமாக்கி வச்சு அதுகளை தனியாக. ஆனால் பார்த்தாலும் இதுகள் கூட பால் கொடுக்குது மியூசிக் கேட்ட மிருகங்கள். அப்போ அது இப்போ நாம் பழைய புராண இந்திய இலக்கியங்களையும் கூட ஏன் இசை ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இசை கேட்டால் புவி அசைந்தாடும், அது என்ன இறைவன் செயலாகும் என்று சொல்லி படிக்கான அவர்கள்.
ம்
மலையோ நம்முடைய இஸ்லாத்தில் இப்னு சீனாவை போன்றவர்கள் போன்ற தத்துவ ஞானிகள் அறிஞர்கள் அவங்க இசையை பயன்படுத்திக்கிறார்கள் வைத்தியம் செய்கிறதுக்கு. அது இன்றும் அது முஸ்லீம்களுக்குள்ள கடும் ஃபேமஸாக இருந்த விஷயம்.
ம்
அப்போ அப்படி இருக்கும் பொழுதும் அப்போ எம்பிரிக்கலி அதில் பிரயோசனத்தை நாம் காணும் பொழுது, அது மனுஷன் இயற்கையோட ஒட்டின சாமானம்ன்றதை நாம் காணும் பொழுது, அறிஞ்சோ அறியாமையோ இயற்கையும் மனுஷனும் இயற்கையில் ஒன்றாக அந்த இசைக்கு ரியாக்ஷன் பண்ணுறான்ன்றதை நாம் தெரிஞ்சிருக்கிற பொழுது, அப்படி மனுஷன் இயற்கைக்கு மாற்றமான ஒன்றை ஒரு நாளும் இஸ்லாம் சொல்லல. ஆனால் இஸ்லாத்தில் வாரதுன்னு சொன்னால் மனுஷன் இயற்கையை பாதுகாக்கக்கூடிய மாதிரி பதப்படுத்தக்கூடிய போதனைகள் தான் வெறுமே தவிர, அதாவது இப்போ இச்சை என்றது ஒரு மனுஷன் இயல்பு.
இயல்பு,
இஸ்லாம் வந்து என்ன சொல்ல மனுஷன் என்னுடைய இச்சையை துண்டிச்சு போட்டு நீ போய் காட்டில் போய் படன்னு சொல்லாது. இந்த இந்த அந்த துறவரம் அது சொல்லாது.
துறவரம்,
சொல்லும் அந்த இச்சையை பதப்படுத்து, அதை மிதமாக்கி.
இச்சையோடு இரி, அதை எப்படி வழி நடத்துற?
இப்போ நம்மளுக்கு கோபம் என்ற ஒரு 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 விஷயம் இருக்கு நம்முடைய இயற்கையில் உள்ளது.
ம் ம் ம்
மனுஷனுக்கு கோபமாகிறது. ஆனால் அந்த கோபத்தை பதப்படுத்த வேண்டும் என்று தான் இஸ்லாம் சொல்லுது.
ம்.
இல்லை சும்மா கோபம் ஒரு சும்மா ஒரு வரையறை இல்லாமல் அந்த கோபங்கள் வரக்கூடாது. அப்படி இசையும் அப்படித்தான். இஸ்லாம் என்ன செய்யுதுன்னு சொன்னால், அதை நீ சூஃபியாக்கிட்ட ஒரு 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 தத்துவம் இருக்குது. அதாவது எது எது எல்லாம் உன்னை அல்லாஹுவிலிருந்தும் தூரமாக்குகின்றதோ அவை அனைத்தும் ஹராம்.
உங்கள் Puthithu செய்தி தளத்தில் சொல்லதிகாரம். நீங்கள் நினைப்பதை நாங்கள் கேட்கிறோம். சொல்லதிகாரம்.